ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம் ஒன்று, அஞ்சு பல் பூண்டு தோலோட, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக புளி. இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது மெல்ட் ஆனதும் நீளமாக கட் பண்ண கோவக்காயை நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதும் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகின வரைக்கும் வதக்கிட்டு ஆல்ரெடி ஃப்ரை பண்ண கோவக்காவை ஆட் பண்ணிவிட்டு காய்க்கு ஏற்ற உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்ச சாதத்தை இதில் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நமக்கு ஒரு டேஸ்டியான கோவக்காய் சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.